மீனாட்சி கல்யாணம் அதை நடத்தி வைக்க அழகரு வேணும், நம்ம கள்ளழகரு இறங்கிட்டார் கல்யாணம் பார்க்க. ஆமாம், மீனாட்சி திருக்கல்யாணம் நேற்றே முடிஞ்சுச்சு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பூப்பல்லாக்கு நைட்லாம் ரொம்ப நல்லா சூப்பராக இருந்துச்சு. பூப்பல்லாக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மல்லிகை பூவில் அவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கே நல்ல கண்கொள்ளாத காட்சி, அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அப்படி போகிறப்ப என் கொழுந்தனார் என் பிள்ளையெல்லாம் பைக்கில் ஏற்றிட்டு போயிட்டானாம். என் கொழுந்த நாத்தனார், என் கொழுந்த மண்டாட்டி உருன்னு உருமுறா, அப்படியே புளியாட்டம். ரெண்டு மூணு பிள்ளைய எக்ஸ்ட்ரா பெற்றா உடனே நாங்கள் தான் இப்போ தான் கல்யாணம் முடிச்சிருக்கோம், நீங்கள் ஒரு ஆட்டா கூட்டா பிடிச்சி வரக்கூடாதாக்கும், இந்த பைக்கில் தான் ஏற்றி விடணுமா அப்படின்னு புலம்புறாங்க. தாடி சாமி முடியல கூட அவள் வன்மத்தை காட்டும். சரிங்க, அதை விடுங்க, அந்த பேச்சு என்ன செய்ய. மீனாட்சி திருக்கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சு நேற்று. எல்லாரும் இன்னைக்கு நினைக்கக்கூடாது, நிறைய பேர் இன்னைக்கு நினச்சிட்டு இருக்கீங்க. அவ்வளோதான், நேற்று தான் திருக்கல்யாணம். எல்லாருக்கும் நல்ல சீர்க்க சுமங்கலியாக வாழுங்க.